இது வந்து நம்ம ட்ராலி. இதில் ஐநூறு கிலோ வரைக்கும் ஏற்றிக்கலாம். மூணு அடி அகலம் தான். ஸோ வாழைக்கு நடுவில் நீங்கள் வாழைக்கன்று கொண்டு போனால் கொண்டு போகலாம், உரம் கொண்டு போனால் கொண்டு போகலாம். ஐநூறு கிலோக்கு மூட்டைகளில் சாணத்தை ஏற்றிக்கலாம். ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த சாணத்தை அப்படியே கொட்டி போட்டு போகலாம். ஆள் தூக்கிட்டு போக வேண்டியதில்லை. டிராக்டர் கூப்பிட்டோம்னா நம்ம அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு கொடுக்கணும். நம்ம மிஷினை நீங்கள் நாலு மணி நேரம் ஓட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் உழவு ஓட்டிடலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்,
ஸோ ஆட்டோ ஃபார்ம் ஐந்து வருடம் முன்னாடி சந்திச்சிருப்போம். அப்போவும் உங்களோட பவர் வீடரை காட்டியிருப்போம். இப்போ திரும்பவும் ஃபார்மர்ஸை ஃபீட்பேக் எடுத்து நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்கீங்க. திரும்ப உங்களோட இன்னோவேஷனை பார்க்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் ஆட்டோ ஃபார்ம் பற்றியும் ஒரு சில வரிகள்.
என் பேர் மீனாட்சி சுந்தரம். நான் ஒரு ஏழாவது தலைமுறை விவசாயி. முப்பது வருஷமாக நான் வந்து சென்னையில் பல எம்என்சிஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த அனுபவங்களோட விவசாயத்துக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பங்காற்றலாம்ங்கிறதுக்காக நான் கடந்த ஐந்து வருடமாக வேலை செய்து வருகிறேன். ஆட்டோ பிரிண்ட் அப்படின்னு முப்பத்தி மூணு வருஷமாக இருக்கக்கூடிய கம்பெனியோட ஆட்டோ ஃபார்ம்னு ஒரு கம்பெனி, அவங்க கடந்த ஏழு வருடமாக இருக்காங்க.
இப்போ நம்மளுடைய டெராட்டான் ப்ரோ இருக்குது. இந்த டெராட்டான் ப்ரோ பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார். டெராட்டான் ப்ரோ என்ன, இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், என்னென்ன அட்டாச்மெண்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொரு அட்டாச்மெண்ட் எங்கெங்கே பயன்படும், இதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் நம்ம நேராக ஃபீல்டில் போய் ஓட்டி பார்க்கலாம்.
இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் வேலை குறைக்கணும், வேலைக்கு வர்றவங்க லேபர்ஸோட சேலரி குறைக்கணும், வேலை ஆட்களோட எண்ணிக்கை குறைக்கணும். ஒரு முப்பது ஏக்கர் வரைக்கும் ஒரு விவசாயியோ ஒரு நிலச்சுவான்தாரோ நம்ம மிஷினை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களால ஒரு லேபர் ப்ளஸ் ரெண்டு ஃபீமேல் லேபர்ஸ் வச்சு தாராளமாக முப்பது ஏக்கர் வரைக்கும் மேனேஜ் பண்ணலாம். இதில் முக்கியமான மூணு வேலை இருக்குது. ஒன்று உழவு ஓட்டுறது. டிராக்டர் கூப்பிட்டோம்னா நம்ம அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஏக்கருக்கு கொடுக்கணும். நம்ம மிஷினை நீங்கள் நாலு மணி நேரம் ஓட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் உழவு ஓட்டிடலாம். அது முக்கால் அடி வரைக்கும் பரட்டி விட்டுரும். விவசாயத்தில் முக்கால் அடிக்கு மேலே யாரும் செய்யவே கூடாது, தேவையே இல்லை. அடுத்தது இந்த மிஷினில் மூணு அடி அகலமும் ஓட்டலாம், ரெண்டு அடி அகலமும் ஓட்டலாம். இப்போ மூணு அடி ரெண்டு அடி அகலத்தில் உள்ள கேப் இருக்கக்கூடிய பயிர்கள், வாழை, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், இது நடுவில் அந்த இந்த மிஷினை வச்சே நம்ம ஓட்டிக்க முடியும். அடுத்து இந்த க காய்கறி பயிர் பண்ணும்போது மேடு பள்ளம் மேடு பள்ளம்னு அந்த மஞ்சள் அணைக்கிறதும்பாங்க, இல்லை சில இடங்களில் வந்து வரப்பு வசுத்துறதும்பாங்க. அந்த வேலையை இதை வச்சே பண்ணிக்க முடியும். அந்த செடிக்கு நடுவில் உள்ள களையை இந்த மிஷினில் ரெண்டு அடி அகலம் வச்சு ஓட்டிக்க முடியும். ரெண்டு அடியை தவிர ஒரு அடிக்கு வருதுன்னா நம்மளோட இன்னொரு மிஷினை யூஸ் பண்ண முடியும். அப்போ முப்பது ஏக்கர் வரைக்கும் என்ன பயிர் பண்ணாலும் டிடி ப்ரோவை யூஸ் பண்ணலாம், ரோட்டோ எக்ஸல் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு ஒரு டிராக்டர், மினி டிராக்டர் தேவைப்படாது.
இந்த மிஷினை ஃபீல்டில் ஓட்டி காமிச்சு எப்படி இருக்குன்னு ஓட்டி பார்த்துடலாமா சார்?
ஷோர்.
இன்னும் நிறைய அட்டாச்மெண்ட் இருக்குது, ஒவ்வொன்றா சொல்ல முடியுமா சார்?
இப்போ இந்த கலப்பை வந்து நம்ம உழவு ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ண முடியும். முக்கால் அடி பரட்டி விட்டுரும். வயலில் களை எடுக்க வேண்டியது இல்லை அழிக்க வேண்டியது இருக்குது. ஒரு பயிர் போட்டிருக்கீங்க, அந்த பயிர் அறுவடை அடித்து அந்த பற அந்த பயிரை மடக்கி விடணும் அப்படின்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். பூச்செடிகளை மடக்கி விட்டுறதுக்கோ சோளத்தட்டை அறுத்த பிறகு அறுத்து விடுறதுக்கோ இதை யூஸ் பண்ண முடியும். தக்கப்பூண்டு சனப்பை நீங்கள் விதைச்சிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ போட்டு விதைச்சிங்கன்னா அந்த இருபது கிலோ ஒரு ஆள் உயரத்துக்கு வளர்ந்ததை இதை வச்சு நம்ம பரட்டி விட்டுறலாம்.
ரொம்ப முக்கியமானது நாங்கள் ஹோண்டா இன்ஜின்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தாலுக் ஹெட் குவார்ட்டர்ஸ்லையும் சர்வீஸ் இருக்குது. டைரெக்டாக அவங்கள்ட்டே நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்க முடியும். எந்த காலத்துலையும் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஸோ இது வந்து இத்தாலியிலேருந்து வர்ற கியர் பாக்ஸு. நமக்கு கியர் பாக்ஸ் வந்து அசம்பிள்டு கண்டிஷன்லேயே வருது. நம்ம இந்த என்ஜின் அசம்பிள் பண்ணுறோம், கியர் பாக்ஸ் அசம்பிள் பண்ணுறோம், அந்த பார்ட்ஸ் அசம்பிள் பண்ணுறோம். ஸோ அப்போ என்னென்னா உங்களுக்கு இது வந்து இத்தாலியிலேருந்து வர்றதுனால உங்களுக்கு குவாலிட்டி வந்து உலகம் முழுக்க அவங்க அனுப்புகிறத நமக்கு தராங்க. நாம் இந்தியா முழுக்க விற்றுட்ருக்கோம்.
இப்போ இந்த மிஷின் தோராயமாக எவ்வளோ நேரம் ஓடி இருக்கு சார்? தோட்டத்தில் ஆல்ரெடி ஓடிட்டு இருக்கிற மிஷின் தான் ஓடிட்டு இருக்கு.
இது கடந்த ரெண்டு வருஷமாக ஓடி இருக்கு.
வெரி.
இதில் அடுத்த அட்டாச்மெண்ட் என்ன அப்படின்னா, நம்ம இந்த கலப்பையை போட்டு ஓட்டும்போது முக்கால் அடி பரட்ட முடியும். நம்ம இந்த ஸ்பைரல் வீல் கொடுக்குறோம், அது வந்து களை மட்டும் பண்ணலாம். அதாவது நீங்கள் உழவு ஓட்ட வேண்டாம், களையை மட்டும் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இதை அட்டாச் பண்ணும்போது டெப்த்து கம்மியாக பண்ணும். ரெண்டு இன்ச் வரைக்கும் நீங்கள் ஓட்ட முடியும். மண்ணும் பெரட்டும், களையும் அறுத்துரும். ஆனால் வேறு வரைக்கும் அறுக்காது. இது வேறு வரைக்கும் அறுத்துரும். இது கேஜ் வீலு. இந்த கேஜ் வீல் இந்த டயருக்கு பதிலாக போட்டோம் அப்படின்னா மேடை ஏற்றவும் முடியும், இறக்கவும் முடியும். நெல் வயலில் பண்ணுறோன்னா ஹைட்டு ஏற்றிக்கலாம். அப்போ நீங்கள் எவ்வளோ டெப்த்து வேணுமோ அவ்வளோ டெப்த்தில் மட்டும் வேலை செய்யும். வட்டப்பாத்தி பண்ணுறதுக்கு இந்த கேஜ் வீல் போடும்போது நல்ல டெப்த்து கிடைக்கும். தென்னை, வாழை, பப்பாளி, மிளகாய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பந்தல் காய்கறிகள் எல்லா விதமான இயற்கை விவசாயமோ கெமிக்கல் விவசாயமோ விவசாயத்துக்கு தேவையான எல்லா வேலைகளும் நம்ம மிஷின் வச்சு பண்ணிக்கலாம். இது வந்து ரிட்ஜரு. இது பார் அணைக்கிறது அல்லது மஞ்சள் அணைக்கிறதும்பாங்க, அல்லது மேட்டுப்பாத்தி அமைக்கிறதும்பாங்க. எவ்வளோ அகலம் வேணால் மூணு அடி பண்ணலாம், ரெண்டு அடி பண்ணலாம், ஒரு அடி பண்ணலாம், முக்கால் அடி பண்ணலாம். இதை பின்பக்கம் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம உழவும் ஓட்டிட்டு ஒரே நேரத்தில் பார் அணைக்கவும் பண்ணிடலாம். இது வந்து நம்ம ட்ராலி. இதில் ஐநூறு கிலோ வரைக்கும் ஏற்றிக்கலாம். மூணு அடி அகலம் தான். ஸோ வாழைக்கு நடுவில் நீங்கள் வாழைக்கன்று கொண்டு போனால் கொண்டு போகலாம், உரம் கொண்டு போனால் கொண்டு போகலாம். ஐநூறு கிலோவுக்கு மூட்டைகளில் சாணத்தை ஏற்றிக்கலாம். ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த சாணத்தை அப்படியே கொட்டி போட்டு போகலாம். ஆள் தூக்கிட்டு போக வேண்டியதில்லை. ரெண்டு இரநூறு லிட்டர் ட்ரம் நிறைய இடுபொருள் வச்சுக்கலாம். இந்த ஸ்ப்ரேயர் இந்த மிஷினோட அட்டாச் ஆகிடும். இந்த மிஷின் இந்த ட்ராலியோட அட்டாச் ஆகிடும். அப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு இருபது டேங்க் அடிக்கிறீங்கன்னா தோலில் கட்டிக்கிட்டு போயிட்டு போயிட்டு வரணும். நீங்கள் இதை ஒரு பத்து ஏக்கருக்கு ஒரே நாளில் முடிச்சிடலாம்.
இது ஒரு விவசாய தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அவர் உபயோகப்படுத்திட்டு இருக்க மிஷின் இல்லைங்களா? ஸோ அந்த விவசாயியை பார்த்து ஒரு ஃபீட்பேக் எடுக்கலாமா, அவர் எப்படி வாங்கினார் அப்படின்னு?
கட்டாயம்.
ஐயா வணக்கம், உங்கள் பேர், எந்த ஊரில் இருக்கீங்க?
வணக்கம், என் பேர் முத்துராஜ், ஆறுமுகமங்கலம், தூத்துக்குடி மாவட்டம்.
சரி, எத்தனை ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார் ஒரு எட்டு எட்டு பதினாறு, அதுக்கப்புறம் ஒரு ப்ளஸ் நாலு, இருபது ஏக்கர் பண்ணுது சார்.
சரி சரிங்க. இந்த மாதிரி ஒரு பவர் வீடரை உபயோகப்படுத்திட்டு இருக்கீங்க, ரெண்டு வருஷம் உபயோகப்படுத்துறீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
ஒரு விவசாயியா இந்த பவர் வீடரை உபயோகப்படுத்த முன்னாடி உங்களுக்கு எவ்வளோ வேலை பழுவாக இருந்தது, வேலை எவ்வளோ சிரமம் இருந்தது, இப்போ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எவ்வளோ எளிதாக இருக்குங்க?
இந்த மிஷின் வர்றதுக்கு முன்னால் சார் டெய்லி எப்பவும் தோட்டத்திலே கிடந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆளுகளை தேடி பிடிக்கல போது போதுன்னு ஆயிரும் சார். ஆனால் இப்போ என்ன, இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு இருபது ஏக்கர் இருக்குது, எட்டு எட்டு பதினாறு ஏக்கரில் இவர் வேலைப்பாடு அதிகம்.
நிறைய அட்டாச்மெண்ட் வச்சிருக்கீங்க. உங்களுக்கு உங்கள் தோட்டத்தில் எது அதிகமாக பயன்படுத்துறீங்க?
நம்ம தோட்டத்தில் வந்து சார் மெயின் வாழை போட்டிருக்கோம். வாழையில் நிறைய பேருக்கு இதை பயன்படுத்துறது தெரியும் சார். வாழை பட்டத்தில் கண்ணு போட்ட நம்ம ஆறு மாதம் வரை அதை குலைப்புக்கு முந்தின அறத்தல்ற வரும் சார். அஞ்சாறு மாதம் பயிர் நம்ம அறல் தரோம், அதாவது என்ன சொல்லுவோம், நம்ம கொலை வாழை ரெடி ஆகும் இல்லையா, அது வரையும் சார் இதை போட்டு ஓட்டலாம். அதுக்கு மேலே கலை நிர்வாகத்துக்கு இவர் செமத்தியாக இருப்பார். இருபது ஏக்கருக்கு ரெண்டு பொம்பளையால் தான் வச்சிருக்கிறேன். ஸ்ப்ரே எல்லாம் அட்டாச் அதிலே தான் இருக்குது. இது நம்ம மாக்கு எல்லாத்துக்குமே, நம்ம நெல்லி இருக்குது நம்ம தோட்டத்தில், மா இருக்குது, முருங்கை இருக்குது, எல்லாத்துக்கும் இவர் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. ஒரு டேங்க் அடிக்கிறதுக்கு ஐம்பது ரூபா அறுபது ரூபா கேட்குறாங்க. அப்படின்னா நமக்கு மிஞ்சி மிஞ்சி போனாச்சுன்னா இருபது டேங்க் தான் அடிப்பாங்க. நம்ம அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு அறுபது டேங்க், எழுபது டேங்க், எண்பது டேங்க், அதான் சொல்லவே முடியாது. ஒரே ஒரு ட்ரிப்பில் ஆறு ஏக்கர் வரையும் அடிச்சிடுவாங்க. இதை வச்சு அடிச்சிக்கலாம்
ஐயா ரெண்டு வருஷமா அந்த மிஷின் வச்சிருக்கீங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ஒரு விவசாயியா அதை என்னெல்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்க?
சார்.
பிரச்சனை.
மெயின்டைன் பண்ணி சிம்பிள் மேட்ரு சார். நனைய விடாம பார்த்துக்கணும் மழை தண்ணியில். இது ஆயில் ஃபில்டர் அவ்வளோ பார்க்கணும்.
ஐயா ரொம்ப நன்றி, ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. இது பார்த்த ஒரு விவசாயிக்கு கண்டிப்பாக நீங்கள் சொன்ன கருத்துக்கள் கண்டிப்பாக போய் சேர்ந்துருக்கும். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
சார் என் பேர் அப்துல். நான் ஆட்டோ ஃபார்மில் வந்து ப்ரொடெக்ஷன் அண்ட் சர்வீஸ் இன்ஜினியராக இருக்கிறேன்.
அப்துல், மெயின்டெனன்ஸ் பற்றி ஃபார்மர் தெளிவாக சொன்னாங்க. இருந்தாலும் அஸ் அ சர்வீஸ் இன்ஜினியராக இதை வாங்கிட்டு போகிறவங்க எந்த பிரச்சனையும் வராமல் யூஸ் பண்ணணும்னா என்னென்னலாம் பீரியாடிக்கலாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும்?
இதில் வந்து மொத்தம் ரெண்டு இருக்குது sir. Italian gear box and Honda engine sir. Gear oil வந்து ஒன்றரை லிட்டர் சார் கெப்பாசிட்டி. ஸோ நம்மளுக்கு கியர் ஆயில் தான் மேக்ஸிமம். நம்மளுக்கு வந்து கியர் வந்து மூணு கியர் சார், மூணு ஃபார்வேர்டு ஒரு ரிவர்ஸு. ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து கியர் ஆயில் நல்லா மெயின்டைன் பண்ணணும் சார். அதுக்கடுத்து இன்ஜின் ஆயில். ஆயில் மட்டும் இல்லாமல் மட்டும் ஓட்டக்கூடாது. ஸ்டார்டிங் வந்து இன்ஜின் ஆயில் மட்டும் வந்து டுவெண்ட்டி ஹவர்ஸ் இருபது மணி நேரம் கழிச்சு மாற்றணும் மொதல் தடவை மட்டும்.
முதல் தடவை மட்டும்.
செகண்ட் டைம் அதுக்கடுத்து மாற்றும் போது ஐம்பது மணி நேரம் மாற்றினா போதும் சார். கியர் ஆயில் வந்து என்னன்னா ஸ்டார்டிங்கே ஐம்பது மணி நேரம்.
டெலிவரின்னு வந்தால் எப்படி அனுப்புறீங்க, எப்படி இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பீங்க?
கஸ்டமர் கமிட் ஆகி பேமெண்ட் போட்டாங்கன்னா so three days maximum three டேஸ்க்குள்ளே அங்கே ரீச் ஆயிரும் சார். நாங்கள் இங்கே கொரியர் பண்ணி விட்ருவோம். உட்டன் பாக்ஸ் சார். அங்கே ரீச் ஆனோடனே அங்கேருந்து ஒரு நாள் கேட்போம் சார். ஒரு நாள் டயத்தில் அதுக்கடுத்து நான் நானே போயிடுவேன் சார். நாங்களே டேரெக்டாக அங்கே போய் அங்கே டெமோ காட்டி ஒன் டே ஃபுல்லாக அங்கே இருப்போம் சார்.
இதை பார்த்துருக்க ஒரு விவசாயி ஆட்டோ ஃபார்மை தொடர்பு கொள்ளலாம், எந்தெந்த வழியில தொடர்பு கொள்ளலாம் சார்?
எங்களுடைய ஃபோன் நம்பர்ஸ் இருக்குது, டைரெக்டாக கூப்பிடலாம். நீங்கள் எங்களோட website இருக்குது, நீங்கள் அதை website அட்ரஸ் பார்த்துக்கலாம். எங்களோட ஃபேக்ட்ரி அட்ரஸ் இது, நேரடியாக நீங்கள் வரலாம். அங்கே தோட்டம் இருக்குது, தோட்டத்துலேயும் ஓட்டி பார்க்கலாம். நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு பக்கத்தில் எந்த கஸ்டமர் ஏற்கனவே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள நம்பரை கொடுத்து நீங்கள் அவங்கள்ட்ட போய் பேச சொல்லுவோம், அங்கே போய் பார்க்க சொல்லுவோம். இந்த மாதிரி வேறு எந்த கம்பெனியும் உங்களுக்கு செய்ய மாட்டாங்க. ஏன்னா பழைய கஸ்டமரை நீங்கள் போய் பார்க்க முடியும், பேச முடியும், உபயோகப்படுத்தி பார்க்க முடியும். நீங்களே உங்கள் டிவிஎஸ் ஃபிஃப்டி ஹோண்டா ஆக்டிவ் எப்படி பார்த்துக்கிறீங்களோ, ஆயில் சேஞ்சு, ஃபில்டர் சேஞ்சு, மழையில் நனைய நனையாமல் பார்த்துக்கிறது, இந்த மூணையும் பண்ணிட்டீங்கன்னா தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. எப்படி நீ டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கினா தலைமுறைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ, ஹோண்டா ஆக்டிவ் வாங்கினா தலைமுறைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ, அது மாதிரி ஆட்டோ ஃபார்ம் தலைமுறைக்கு யூஸ் பண்ணலாம்.
சார் இவ்வளோ நேரம் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஒரு விவசாயியோட ஃபீட்பேக் கொடுத்த கொடுத்தாரு, உங்களுடைய சர்வீஸ் இன்ஜினியர் பேசினாங்க. ஸோ கம்ப்ளீட்டாக மிஷினை ஓட்டி காட்டுங்க சார். இப்போ நிறைய அட்டாச்மெண்ட் இருக்குது இதில், ஸ்ப்ரேயர்லேருந்து மல்டி வீல்ஸ்லேருந்து நிறைய அட்டாச்மெண்ட்டோட பெரிய வேலைகளுக்கு இந்த மிஷின் டெராடர்ன் ப்ரோ. இதுவே வந்து ஒரு சின்ன விவசாயி வெறும் களை எடுக்க மட்டும் இல்லை சும்மா ஸ்ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கணும்னா அதுக்கு தக்கன சின்ன கெப்பாசிட்டியில் ரோட்டோ எக்ஸல்னு ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க. அதை அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக உபயோகப்படுத்தி ஃபார்மர் ஃபீட்பேக் அடுத்த பதிவில் பார்க்கலாம் சார். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்க வளமுடன்.